அனைவருக்கும் வணக்கம். மிகவும் சுருக்கமாக இரண்டே இரண்டு கருத்துக்களை மட்டும்தான் சொல்ல விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக இந்த நிகழ்வை, இந்த மாநாட்டை ஒழுங்கமைத்தவர்கள், நடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த கள் இல்லாமல் தமிழ் கிடையாது. வாருங்கள், இருங்கள், போங்கள், நில்லுங்கள். கல்லை விட்டு விட்டு தமிழ் பேச முடியாது. ஆகவே என்னுடைய வாழ்த்துகளையும் வாழ்த்துக்களையும் இங்குள்ள அனைவருக்கும், குறிப்பாக இந்த மாநாட்டு குழுவுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இரண்டே இரண்டு அவதானங்கள். முதலாவது, இதுவரை காலமும் நடந்த திருக்குறள் குறள் பற்றிய, வள்ளுவர் பற்றிய பல மாநாட்டு கட்டுரைகள் பார்த்திருக்கிறேன், பல்வேறு இடங்களில் வாசித்திருக்கிறார்கள். ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிக்கல் என்னவென்றால், காட்டை பார்க்க போய் மரத்தை பார்த்துட்டு வரார். வள்ளுவர் என்ற ஒரு மிக முழுமையான அந்த ஆளுமை, அவர் ஒரு புலவர், அவர் ஒரு கவிஞர், அவர் ஒரு பாவலர். அந்த ஒட்டுமொத்தமான கவிதா ஆளுமையை எடுத்து பார்க்கிற ஒரு மரபு எங்களுடைய ஆய்வு மரபுகளை வரவில்லை. இது மிக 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 ஒரு பலவீனமான ஒரு விமர்சன மரபாக இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு வந்த அவ்வளவு பொழிப்புரைகளையும் பார்த்தோம். வள்ளுவமும் ஆசீவகமும், வள்ளுவமும் சமணமும், வள்ளுவத்தில் நாடு, வள்ளுவத்தில் அரசு, வள்ளுவத்தில் இது என்று இதெல்லாம் அந்த உடற்கூற்று அமைப்பு சார்ந்த மாதிரி தான் இருக்கு. வள்ளுவரை பற்றி ஒரு மொத்தமான ஆழமான அந்த வாலறிவு, வள்ளுவர் சொல்கிற வாலறிவினைத்தான் நாங்கள் வணங்குறோம். அப்பழுக்கற்ற அறிவு, அந்த ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பார்வை எங்களுக்கு வரவில்லை. அது முதலாவது அவதானம். எதிர்காலத்தில் இத்தகைய மாநாடுகளை நாங்கள் நடத்துகிற பொழுது அதை பற்றி கவனம் எடுக்கணும். இரண்டாவது, வள்ளுவரை கொண்டு போய் நான் திருவள்ளுவர் திருக்குறள் சொல்லாமல் வள்ளுவர் குறள்னு சொல்றது காரணம் இருக்கு. நாங்கள் அந்த திரு எனதை கொண்டு போட்ட உடனேயே அங்கே ஒரு புனிதத்தன்மை வரும். புனிதத்தன்மை வந்தால் பிறகு நாங்கள் கேள்வி எழுப்புவோம். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தோம்னா நாங்கள் வள்ளுவருக்கு முன்னால் ஸ்ரீமத் வள்ளுவர் அல்லது ஸ்ரீ வள்ளுவர் என்று போடக்கூடும். அல்லது இப்பவே தமிழ்நாட்டில் சில பேர் சொல்கிற மாதிரி வள்ளுவர் ஜி என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் புனித தன்மையை கட்டியெழுப்ப தேவையில்லை. ஒரே ஒரு முக்கியமான அடிப்படையான வள்ளுவத்தின் கூறு என்னவென்றால், அவரை எந்த மதத்துக்குள்ளேயும் அடக்க முடியாது. எந்த மதத்துக்குள்ளே அடக்க போய் பார்த்தாலும் அவர் வேறு ஒரு இடத்துல போய் நிற்பார், அடக்க முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய சூழ்நிலையில் பல்வேறுபட்ட மதங்கள் வள்ளுவரை தங்களுடையதாக கொண்டாட பார்க்கிறார். அவர் ஒரு பௌத்தர், அவருக்கு சிலை வைக்கிறார்கள் கொண்டு போய் ஜெர்மனியில் இருக்க மியூசியத்தில். இல்லை, அவர் ஒரு சைவர் என்று சொல்லி இன்னொரு கூட்டம் இருக்கு. இல்லை, அவர் எல்லாம் கடந்த ஜைனர் என்று சொல்லுது. முக்கியமான என்ன விடயம் என்றால், நாங்கள் எழுப்ப வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, தமிழ் மரபு உலக நாகரிகத்துக்கு என்ன கொடுத்தன்னு கேட்டால், அதில் முக்கியமான ஒன்று வள்ளுவர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்டது. தமிழ்நாட்டுக்கு ஏன் வான்புகழ் பெறுகின்றார்? வள்ளுவரை கொண்டபடியால். ஏன் அந்த வள்ளுவர் எல்லா மதங்களையும் கடந்து அப்பால் நிற்கிறார். அதனை நாங்கள் மனதில் வைத்திருக்கணும். வணக்கம்.